நீதி வழங்கும் போது அண்ணன், தம்பி, சொந்தம், பந்தம், பணக்கார, ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
என்றும் என் மதிப்புமிகு என் அன்பு மக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மூணார் மோகன்ராஜின் அன்பான வணக்கம். தென்னகத்து காஷ்மீராம் என்று எல்லோராலும் பெருமைப்பட பேசப்படுகின்ற எழில் கொஞ்சும் இயற்கை வளம் நிரம்பிய காணும் இடமெல்லாம் கண்கொள்ளா காட்சியை அளிக்கக்கூடிய சுற்றுலாத்தலமாக விளங்கக்கூடிய மூணார் மாநகரில் கடந்த சில வருடங்களாக பொதுமக்கள் அவர்களுடைய நியாயமான உரிமையான தேவைகள் அனைத்திற்கும் அவர்கள் சாலையில் இறங்கி போராடக்கூடிய கேடுகட்ட அவல நிலைகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படின்னா இங்கே மக்கள் பிரதிநிதிகள் இல்லையா, அரசியல் கட்சிகள் இல்லையா, தொழிற்சங்கங்கள் இல்லையா அப்படின்னா எதுக்குமே ஒரு குறவும் கிடையாது, எல்லாமே இருக்குது. ஆனால் செயல்படக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் என்பது மிக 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 குறைவு. நான் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் எல்லாரையும் சொல்கிறேன், மிக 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 குறைவு. அப்படி அவங்க கரெக்டாக தன் பதவியின் விலை அறிந்து மகத்துவம் உணர்ந்து அவர்கள் செயல்பட்டிருந்தாலே அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய குறைகளை போக்கியிருக்க முடியும். சாலைகளுக்காக பொதுமக்கள் போராட்டம், மருத்துவம் கிடைக்கவில்லை என்று பொதுமக்கள் போராட்டம், ஜாதி சான்றிதழ் கிடைக்கவில்லை என்று பொதுமக்கள் போராட்டம். இந்த ஜாதி சான்றிதழ் அது தனி ஒரு காணொலி போடணும். ஜாதி சான்றிதழுக்கும் சாலையோர கடைகளுக்கும் தனி ஒரு காணொலி வருது, போடுவேன். இந்த ஜாதி சான்றிதழுக்கு 1950 நம்ம இங்கே பிறந்ததாக ஆதாரம் கொடுத்தா தான் ஜாதி சான்றிதழ், நமக்குள்ள உண்மையான ஆதாரம் கொடுத்தா தான் ஜாதி சான்றிதழ் கொடுப்பாங்களாம். இந்த ஆதாரம் 1950 நாங்கள் இங்கே தலைமுறை இருந்தது அப்படிங்கிற ஆதாரம் கொடுத்தா தான் ஜாதி சான்றிதழ் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம். இது என்ன கொடுமைன்னு பாருங்க. எதுக்கு இந்த வில்லேஜ் ஆஃபீஸரு, இந்த வில்லேஜ் ஆஃபீஸருக்கு சார் நாங்கள் வரி பணத்தில் சம்பளம் கொடுக்குறது எதுக்கு? நாங்கள் 2 பேர் சாட்சிக்கு ஆளை கூட்டிகிட்டு வரணுமா? 50 வருஷம் இங்கே வாழ்ந்ததான ஆதாரம் கொடுக்கணுமா? ஹிந்துன்னு சொல்லி கோவிலில் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணுமா? இப்படி அது முன் சர்டிஃபிகேட்டு, எங்குள்ள சர்டிஃபிகேட்டு, எங்கள் அப்பாக்குள்ள சர்டிஃபிகேட்டு, எங்கள் தாத்தாக்குள்ள சர்டிஃபிகேட்டு, இருக்கிற ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு, எல்லா சர்டிஃபிகேட்டும் கொடுத்தும் 1950 வாழ்ந்தோம்னு சொல்லி இருக்கணுமா? நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், வந்து விசாரி, வரி பணத்தை வாங்கி தின்னுட்டு உட்காந்துருக்கீ இல்லை சம்பளமா, என்ன வேலை? வந்து விசாரிக்கணும். விசாரித்து இவர் ஹிந்துவா கிறிஸ்டினா? கிறிஸ்டினுக்கெல்லாம் ஹிந்துன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இப்போ ஒரிஜினல் ஹிந்துக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு என்ன தயக்கம்? சட்டம் எப்படியா போடணும்? வில்லேஜ் ஆஃபீஸருக்குள்ள வேலை, தாசில்தாருக்குள்ள வேலை என்ன? அவங்கள வந்து நேரடியாக விசாரிங்க. விசாரித்து யார் கேட்டிருக்காங்களோ அவங்கள நேரடியாக கொண்டு விசாரித்து இது பண்ணணும். இல்லையா அங்கே இருக்கக்கூடிய 2 பேரை சாட்சிக்கு கூட்டிகிட்டு வாங்கன்னா அன்னைக்கு அவங்க 2000 3000 செலவழிச்சு கூட்டிகிட்டு வராங்கல்ல, கொடுக்கணும்ல, அதுவும் முடியாது. அதுக்கு பிறகும் என்ன பண்ணணுமா, 1950 பிறந்தோம்னு சொல்லி சர்டிஃபிகேட், இங்கே இருந்தோம்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணுமா, ஆதாரம் காட்டணுமா? எங்கே போகிறது? அதனால எத்தனை பிள்ளைகளோட மாணவ மாணவிகளோட கல்வி பாதிச்சிருச்சு தெரியுமா? ஸ்காலர்ஷிப் கிடைக்காம வறுமையில் படிக்க முடியாமல் எத்தனை மாணவ மாணவிகள் இன்னைக்கு வீட்டில் இருக்காங்க தெரியுமா? ஏன் கொஞ்சமாச்சுலாம் சிந்திக்கிறீங்களா? சிந்திக்கக்கூடிய தன்மை கொஞ்சமாவது இருக்கா? அவ்வளோ மாணவ மாணவிகளுடைய நிலை இன்று கல்வி இல்லாமல் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான மிக பெரும் சொத்து, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எந்த சொத்து அழிஞ்சாலும் அழியாத ஒரு சொத்து அப்படின்னு சொன்னா கல்வி ஒண்ணுதான்யா. அந்த கல்வியை எங்க வாங்குறதுக்கு என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு தெரியுமா? ஓட்டை வாங்குறீல்ல, நல்லா ஓட்டை வாங்குறீல்ல, ஒரு ஒரு தடவை ஓட்டு வாங்குறீங்களா? அப்போ ஓட்டுக்காக மட்டும்தான் எங்களை வச்சிருக்கீங்களா? இந்த நிலை இப்படியே தொடர்ந்துட்டு போகுது. இதை கேட்கறதுக்கு யாருமே கிடையாது, எந்த அரசியல் கட்சியும் கிடையாது, தொழில். ஆனால் நாடகம், இந்த யூனியன் ஒரு நாடகம் போட்டால் அந்த யூனியன் கட்சி ஒரு நாடகம், அந்த கட்சி ஒரு நாடகம் போட்டால் அடுத்த கட்சி ஒரு நாடகம். ஆனால் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நாடகங்கிறது வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சு. இந்த நாடக கம்பெனி கூப்பிடும் போது ஆளை கூட்டிட்டு போற இந்த ஜால்ராக்கள் தான் சிந்திக்கணும். அதனால என்ன பாதிப்பு, என்ன நன்மை கிடைக்குது? ஒன்றும் கிடையாது. அவங்க வளர்ந்துக்கிறாங்க, அவங்களோட தரத்தை உயர்த்திக்கிறாங்களே ஒழிய எந்த மக்களுக்கும் தேவையான அடிப்படை வசதிகள் கூட இங்கே கிடைக்கவில்லை என்பதுதான் வெட்ட வெளிச்சமான அப்பட்டமான உண்மை. நடக்கிறது அனைத்தும் மனித உரிமை மீறல் செயல்கள் தான். கேட்பதற்கு எந்த ஒரு மக்கள் பிரதிநிதிகளும் முன் வர்றது கிடையாது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு போராட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னதாகவே அந்த போராட்டத்திற்கு, வாகன ஓட்டுநர்களுடைய போராட்டத்திற்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா அரசு 2 மாடி பஸ்ஸு, டபுள் டக்கர் பஸ்ஸை சுற்றுலாவினர் சுற்றி பார்க்கறது கொடுத்து அனுப்பி விட்ருக்காங்க. இது இல்லாமல் ஊப்பரு, ஓலா, ஆன்லைனில் வரக்கூடிய வாகனங்கள், இதனால என்ன பாதிக்குது அப்படின்னு கேட்டால், இந்த வாகன ஓட்டிகள் அந்த வாகனத்தை வைத்து மட்டுமே வாழ்க்கை வாழ்வாதாரம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல ஆயிரம் பேருக்குள்ள வாகன ஓட்டுநர்கள் கூடிய வாழ்வாதாரத்தை முற்றிலுமாக அழித்துவிட்டு சுற்றுலாவை மேம்படுத்துகிறோம் மேம்படுத்துகிறோம் சொல்லி முதல்ல சாலையை மேம்படுத்துங்க. சாலையே இல்லை, வந்த வண்டி ட்ரெயின் மாதிரி நிற்குது, சாலைக்கு ஒரு மேம்பட்டதுக்கு ஒரு துப்பு கிடையாது. கொண்டாந்து இருக்கிற பாவப்பட்டவங்களோட அவங்களோட உழைப்பை சுரண்டி அதையும் கொண்டு போறதுக்கு தான் ஆட்சியாளர்கள் திட்டம் போடுறாங்க, திட்டம் போட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கிறதா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உண்மை. இந்த சாலையோர கடைகளுக்கு நான் தனியாக ஒரு காணொலி பண்ணுவேன். கொஞ்சம் டைம் அதுக்கு ஒரு காரணத்தினால தான் அப்படியே இருக்கும், இல்லாட்டி நேரம் என்னென்னமோ பண்ணியிருப்போம். சரி, பரவாயில்ல. ஆகவே தயவு செய்து இந்த வாகன ஓட்டுநர்களுடைய சூழ்நிலையும் அவர்களுடைய மனக்குமுறலையும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய இந்த செயலை மதிப்பிற்குரிய என் அன்பு தம்பி தேவிகுளம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா வழக்கறிஞர் அவர்களோட அன்பான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து இதை உடனடியாக நீங்கள் நினைத்தால் தடுத்து நிறுத்த முடியும். இதை நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். அவர்கள் வாழ்வு பாதிக்கிற மாதிரி எந்த ஒரு முன்னேற்றமும் இங்கே தேவையில்லைங்க. முதல் முதல் எங்கள் முன்னேற்றம் அப்படின்னு சொன்னால் மூணாருக்கு போக்குவரத்து இடையூறு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சாலையோர கடைகளை எடுத்தால் அல்ல இடையூறு, அது கிடையாது. இப்போ சாலையோர கடைகளை எடுத்த இடத்துல வண்டி போதா சர்ருன்னு போலையே.
இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மக்கள் பிரதிநிதிகளை காணோம். இப்போ எல்லாம் வேலை பார்க்குறது வியாபாரி சங்கம். அவங்களுக்கு தான் தெரியாமல் ஓட்டு போட்டோம் போல தெரியுது. வியாபாரி சங்கம் தான் வேலை பார்த்துட்டு இருக்கு. அப்போ இந்த சாலையோர இடையூறை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல மூணாருக்கு 2 கிலோமீட்டரில் ஒரு மேம்பாலம், 1 கிலோமீட்டரில் ஒரு மேம்பாலம் கண்டிப்பாக வேணும். அது வந்தால் தான் இங்கே ஒரு மாற்றம், போக்குவரத்து இடையூறு இல்லாமல் இருக்குமே ஒழிய, நீ சாலையோர கடையில் எந்த கடை எடுத்தாலும் ரோடை அகலப்படுத்தாமல் எந்த இடையூறை மாற்ற முடியும்? ஒன்றுமே மாற்ற முடியாது. அதற்குண்டான திட்டத்தை போடுறதை விட்டுட்டு ஒரு ஒரு வாழ்வாதாரத்தை போய் பாதிக்கக்கூடிய எல்லா செயல்களையும் செய்து கொண்டிருக்கின்றது இங்கே இருக்கக்கூடிய இந்த செய்யக்கூடிய இந்த வியாபாரி சங்கம் செய்கிறதா இருந்தாலும் சரி, மக்கள் பிரதிநிதிகளும் கட்சிகள், அரசியல் கட்சிகளும் தொழிற்சங்கங்களும் நல்லா கையை கட்டி வாயை பொத்தி சால்ரா அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. என்ன செய்ய? இந்த நிலை மாறணும். மக்களுக்காக தான் மக்கள் பிரதிநிதிகள் கீழ்மட்டம் முதல் மேல்மட்டம் வரை மக்களுக்கு நல்லது செய்வீங்க அப்படிங்கிறதான் ஓட்டு போட்டு எடுத்து வைக்கிறாங்க. தயவு செய்து சிந்தியுங்கள். நாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு காரியமும் நம் தலைமுறையை, வளர்ந்து வரக்கூடிய தலைமுறையை பாதிக்கின்றது என்பதை உணர்ந்து ஓட்டு செய்த வாக்களித்த மக்களுக்கு அவர்களுடைய மனநிலை உணர்ந்து உங்களின் பதவியின் மகத்துவத்தையும் உணர்ந்து தயவு செய்து நீங்கள் அனைவரும் செயல்பட முன்வர வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, ஏன்னா ஒரு 35 வருஷத்துக்கு பின்னாடி கிடக்கு தேவிகுளம் தொகுதி வளர்ச்சியில், இந்நிலை மாற வேண்டும். அனைவரும் ஒருமித்த கருத்துடன் முன்னேற்றத்திற்காக உழைக்க முன்வர வேண்டுமாய் வேண்டிக்கொண்டு இந்த வியாபாரி இந்த வாகன ஓட்டுநர்களுடைய போராட்டத்தை ஆதரவு தெரிவித்தும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்து அவர்களுடைய போராட்டம் வெற்றியடைய துணை புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். என்றும் நேர்மையான முறையில் செயல்படும் மூணார் மோகன்ராஜ். ஜெய் ஜெய். வாகன ஓட்டுநர்களுடைய போராட்டம் வெற்றி பெறட்டும், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.